பேக்கரி உரிமையாளர் PS Arjun அவர்களுக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்.
driver கத்துறாரு, கை கை டிரைவர் கத்துறாரு. வண்டி இழுக்க மாட்டேன்னு டிரைவர் கத்துறாரு, பாத்துக்கங்க.
வண்டியில இருக்கிற ஆள் இறக்கி விடுங்கப்பா.
எப்பா வண்டியில் ஆளை குறைங்க. நேரு நீ அடுத்து போக போக நறுமாடு பெரிய மாட்டுக்கு மேலே மாடு கச்சா வேணும் பெரிய மாட்டுக்கு மாடை கூட்டுங்க. ரஜினா எல்லா மாட்டையும் பாருங்க. ரஞ்சித் ரஜினா எல்லா மாட்டையும் பார்த்துட்டு வந்த பிறகு மாடு ஓட போறேன். எப்பா மாடை கொள்ளாத ஓடி போயா, மாடை பிடிச்சி எழுத்துப்பா எழுத்துப்பா.
ஐயா தாமணி தோடு தான்.
எவ்வளோ எம்பி மாடை கொள்ளாத கொண்டு போயா. எம்பி கர்ணன்.
தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று முதல் பரிசு.
எப்பா மாடை குறுக்கி பிடிப்பா. அப்பா மாடை குறுக்கி பிடி, மாடை குறுக்கி பிடிச்சி கொண்டு போங்க. முருகா வாங்க, முருகா மேடைக்கு வாங்க, மேல வாங்க, மாப்பிள்ளை வாங்க, என்கிட்ட வாயா, வா மேடைக்கு வாங்க, வா மேல வா. முருகா அதான் முருகா மேடைக்கு வாங்க, இங்க வாங்க, வா மேல வா.
தேர்தலுக்கு முதல் சுற்று தயாராக வாங்க மேல வாங்க. ரஜினிகாந்த் டோக்கனை பார்த்து கொடுத்துடுங்க. ரெண்டு முறை வந்திருக்காங்க. கொடியசைத்து வைப்பவர் சமுதாய பொருளாளர் குரு தொந்தி எக்ஸ் ஆர்மி மற்றும் அதனுடன் இணைந்து விழா கமிட்டியார் வைத்திப்பட்டி நவீன், தர்மபுரி மணி எக்ஸ் ஆர்மி. 7 கூடலூர் ரசிகழகன் இளம்பரி கேசிப்பட்டி சாரதி அமரன். 2 3 விடியா. ஓ விலை விடியா, விலை விடியா செல்ல சூப்பரா ஓடுறியா, விட்டுறியா விட்டுறியா. அங்கிட்டு போய் ஓட்டா, அங்கிட்டு போய் ஓட்டா. சைடு ஓட்டாளி கொஞ்சம் அருமையா இருக்கு, அமைதியா இருக்கு. சூப்பர் ஓட்டம்.
முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக தேவாரம், நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக கம்பம், ஆறாவதாக எண்டிப்பட்டி, ஏழாவதாக கூடலூர், எட்டாவதாக அண்ணாநகர், ஒன்பதாவதாக கேகேப்பட்டி, பத்தாவதாக போடி, 11வதாக முப்பார்பட்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கூடலூரா, கூடலூரா, தேவாரமா, கம்பமா, அன்பா, சுருளி எப்படா, மூக்கப்படா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். திட்டுருக்கு, திட்டுருக்கு, திட்டுருக்கு. ஓட்டாளிகள் கவனம் இருக்கு, திட்டுருக்கு, எவ்வளவு திட்டு. பகத்தேவர் நினைவாக கூட்டு வாண்டி அன்பு முதலாவதாக கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அப்பா பக்கத்துல.
கடுமையான போராட்டம்.
ஆஹா, என்ன இன்னைக்கு காய் மாடு ஊரம் தூக்கி போகுது. ஏன் பாசு? அது இந்த இடத்துல தூக்கி போதே. மை வச்சு இந்த இடத்துல.
தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ.
ஸ்லோ.
கடுமையான போராட்டம். நினைவாக கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ணை.
நல்லா போய்க்கிட்டு. ஆமா, அந்த பக்கமே போயிருக்கு போ.
கூடலூர் கூடலூர் வெற்றி பால் பண்ணை முதலாவதாக. இரண்டாவதாக தேவாரம் சிவனஜித் ரேடியோ. பாபா ஏய் கபடி சொன்னா கேளுப்பா, மைக் வண்டியில இருந்து சொன்னா கேளுப்பா, அண்ணா சொன்னா கேளுயா.
ஸ்லோ
ஆமா, பேச்சு குத்துனா வீடியோகிராபர் தவிர மத்த ஆளு யாரும் வராத. கடுமையான வந்து முதலாவதாக தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கார்வே சிவன் அஜித் ரேடியோ காவல்துறை ஞானேசா தமிழ்நாடு ஞானேசன் காவல்துறை.
ஸ்லோ. மாடு போட்டேன்.
அப்படியே அப்படியே அப்படியே. முதலாவதாக கூடலூர். 10 ஓரம் கட்டுப்பா, 10 ஓரம் கட்டு. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். அது இரண்டாவது யாருன்னு பாரு, அந்த முதல் சீட்டு விழுந்தாளான்னு பாரு. அதே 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 கூடலூர் இல்லையா, கூடலூர் அது பேரு கோகுல்ராஜ். முதலாவதாக போட்டுப்பா, லேசா போய்க்க, லேசா போய்க்க, மைக் வண்டி லேசா போ, லேசா போ. கூடலூர் கூடலூர் கொக்கத்தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பாண்டாய் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பால்.
ஸ்லோ
இரண்டாவதாக கூடலூர் கோகுல்ராஜ்.
Slow slow.
வருகிற சாரதி சுருளியப்பன்.
மாடு.
மூன்றாவதாக கம்பம் பால் கண்ணன்.
ஐயோ போவாசு.
நான்காவதாக கடுமையான போட்டிகள்.
ஸ்லோ.
நான்காவதாக சிவகங்கை ரெடியண்ணா.
மாடு போனோன்னா அப்படியே
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது வரிசையா நடந்து வந்து பத்து காரில்.
போகிறேன். தெரியும் தெரியும். ஆ போட்டு அப்படியே வண்டியை ரன்னிங்லேயே விடணும். கொண்டு பால்சில் உட்காந்து.
நடந்து முடிந்த பந்தயத்தில் இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக வேப்பம்பட்டி எட்டிப்பட்டி, நான்காவதாக கம்பம்.
ஸ்லோ
நாட்டுக்கு கொண்டிருக்கும்
ஸ்லோ ஸ்லோ. போடு.
கடுமையான போராட்டம். ஐந்து வண்டிகள் தனியா. முதலாவதாக கூடலூர் கோக்கன் தேவா நினைவாக தோட்டு வண்டி அன்பு கட்சி பால் பண்ண இணைந்து முதலாவதாக ஓடி வருகின்ற சாரதி முக்கப்பான். இரண்டாவதாக கூடலூர் கோகுல் ராஜ் ஓடி வருகின்ற சாரதி அம்பாள். மூன்றாவதாக கம்பா பால் கண்ணன் ஓடி வருகின்ற சாரதி தெய்வம். நான்காவதாக எட்டிப்பட்டி நடுத்தேவர்.
இல்லை ஏறிச்சு வாசு.
நினைவாக கடுமையான போராட்டம். அன்பா சுருளி அப்பனா, முக்கப்பனா சுருளி அப்பனா.
குறையா இறங்க போகிறாங்க வாசு.
மூன்றாவதாக தெய்வமா அரவிந்தா நவீனா.
Slow boss, slow slow slow.
இல்லை இல்லை, இது ஆள் போகிறதுக்கு அப்படியா இருப்பாங்க. தம்பி தம்பி அப்படி.
அந்த முறை கூட அம்மா போட்டுப்பா. போங்க முன்னாடி டூ வீலரு. அரவிந்தா சுருளி அப்பனா முதல் இடத்தை பிடிப்பதற்கு அரவிந்தா சுருளி அப்பனா, அரவிந்தா சுருளி அப்பனா.
ஸ்லோ.
செந்தில் சேர்வையே கோகுல் கூடலூர் கோகுல் ராஜாவா? கோடி செந்தில் சேர்வையே கோகுல் ராஜாவா? அரவிந்தா சுருளி அப்பனா.
ஒரு வண்டி
அரவிந்த் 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 கோடி செந்தில் சேர்வை.
முதலாவதாக போடி செந்தில் சேர்வை, போடி செந்தில் சேர்வை லோகேஷ் இணைந்து, போடி லோகேஷ் இணைந்து
நல்லா பிடிச்சிக்கோ சார்.
முதலாவதாக. பாபா ஏ புல்லட்டு வாயா, கபடி சத்தம் போடுறாங்க, வாயா வா வா ஓடியா வாப்பா தம்பி, அன்பா சொன்னா கேளியா. முதலாவதாக போடி லோகேஷ் செந்தில் சேர்வை விட்டுறாத, ஏத்து பிடி, நீ ஒன்னும் தெரிய வேணாம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் லோகேஷா, போடி செந்தில் சேர்வை லோகேஷா, யோகேஷா லோகேஷா, யாரு லோகேஷ் தானா? கடுமையான போராட்டம். ஏய் ஓடியாத
ஏய் நில்றா.
ரிசல்ட் மாறுதுன்னா பரிசுல பாத்துக்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு அரவிந்தா தெய்வமா மூக்கப்படம் திருடி எப்பதான் நவீனா.
ஸ்லோ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மீண்டும் முதலாவதாக போடி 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 லோகேஷ் செந்தில் சேர்வை போடி லோகேஷ் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரவையான். இரண்டாவதாக பொக்கட் ராஜா நினைவாக பாத்துமா வலதுபக்க கார், வலதுபக்க கார். கடுமையான போராட்டம். கூடலூர் பொக்கட் தேவர் நினைவாக ஓட்டு ஓட்டி அன்பா வெற்றி பால் பண்ண இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பான். இரண்டாவதாக போடி செந்தில் சேர்வை லோகேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி அரவே. மூன்றாவதாக கம்ப பால் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நான்காவதாக கூடலூர் கோகுல்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி சுருளி அப்பா. நான்கு வண்டிகள் தெரியும்.
முதலாவதாக படிக்கிறீங்க. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தன்னக்கவன தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் வடவேண்டிய நாடு மிகவும் வெள்ளப்பா வெள்ளப்போ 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 வெள்ளப்போ.
நவீன் தூக்கி போயிட்டாப்ல.
முதலில் கொடி அடித்து முதல் இடத்தை தன்னக்கேட தக்க வைத்து வந்து கொண்டிருக்கிற மாட்டின் உரிமையாளர் பக்கத்தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ணார். ஓடி வருகின்ற சாரதி மூக்கப்பா. இரண்டாவதாக கோடி லோகேஷ், கோடி லோகேஷ் சந்தில் சேர்வாய். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அருவேன். மூன்றாவதாக கம்பம் பால் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக கூடலூர் கோகுல் ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி சுருளி அப்பா. நான்காவதாக நான்கு வண்டி தனியா, நான்கு வண்டி தனியா.
ஸ்லோ அப்படியே
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மங்கத்தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ணை கூடலூர் கூடலூர் கூடலூர். இரண்டாவதாக போடி லோகேஷ் செந்தில் சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி அரவேன். ஓட்டி. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தன்னக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கிற மாட்டின் உரிமையாளர் கூடலூர் மோகத்தேவர் நினைவாக கூட்டுமாட்டின் அன்பு வெற்றி பால் பண்ணை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முக்கப்பார். இரண்டாவதாக போடி செந்தில் சேர்வை லோகேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அரவேன். மூன்றாவதாக கம்பம் பால் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நான்காவதாக கூடலூர் கோகுல் ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி சுருளி அப்பா. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக கூடலூர் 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 வெங்கட் தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து. இரண்டாவதாக போடி போடி செந்தில் சேர்வை லோகேஷ் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அரவேன்.
ஸ்லோ.
மூன்றாவதாக கப்ப பால் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நான்காவதாக கூடலூர் கோகுல் ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி சூரியப்பன் மாறிட்டார். நாலு வண்டி சேர்ந்து வந்து ரெண்டு 1 2 தனி, 3 4 தனி. கொஞ்சம் இழுத்து வச்சுக்கணும். வர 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 இழுத்துக்கிறேன்.
முதலாவதாக கூடலூர் நம்பர் சரியா கொக்கத்தேவர் நினைவாக கூட்டு வண்டிய அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து நம்பர் என்ன? நம்பர் 2 குறிச்சிக்கப்பா. மாறு அப்படியே அப்படியே.
தெய்வம் 3 நாலாவது. அம்பு அம்பு பார்த்து போங்க. எங்கடா போறீங்க? எல்லை தாண்டி.
ஓட்டி வந்த சாரதி தெய்வம்.
நாலாவது
ஒன்னா நம்பரு கூடலூர் கன்னிமார் துணை கோகுல் ராஜா ஓட்டி வந்த சாரதி சாரதி.
கன்னிமார் துணை. சரி, எப்பா எப்பா ஒத்த மாடு வர்றீங்கப்பா? ஒத்த மாடு ஒத்த மாடு வர்றியா? மத்திய நேரம் அப்படியா ஒத்த மாடு.
தெய்வம் கூட ஒரு விளாட்டு தெய்வமா.